வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. உங்கள் kai kaal மரத்து போவது ஏன் தெரியுமா? ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி வந்து பல பேர் இதில் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. காரணம், நாம் போடக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ், ஸ்டீராய்ட்ஸ், சுகர்னால் போடக்கூடிய நிறைய மாத்திரைகள், இதெல்லாம் வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நம்மளோட நியூரான் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பிளட் ஸ்ட்ரோக், அதாவது பிளட் வந்து கிளாட் ஆயிருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை, இல்லைன்னா ஒரு நரம்போடு இன்னொரு எலும்பு அழுத்தப்பட்டால் கம்ப்ரஸ் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். முக்கியமாக சர்விக்கல் 2 நரம்புகள், சியாட்டிக்கல் நரம்புகள் வந்து பார்த்திங்கன்னா உச்சிலேருந்து கால் வரைக்கும் போகும். இதுதான் முக்கியமானது. அந்த நரம்பு பாதிக்கக்கூடாது, அது அழுத்தம் கொடுக்கக்கூடாது. எல்லாரும் இப்படி படுத்துக்கிட்டு பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா நைட்டு மொபைல், அதுதான் மிகப்பெரிய தவறு. லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பெட்டில் ஹைய தானே தலைவணி வச்சுக்கிட்டு அப்படி வச்சுட்டு அவங்க ஸ்டைலுக்கு இப்படி க்ராஸாக பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஏன்னா மொபைல் பார்க்க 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 நம்மளுடைய எலும்புகள் பலமாக இருந்தால், நரம்புகள் பலமாக இருந்தால் நீங்கள் என்ன செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம கையில் நம்ம ரேடியேஷனான ப்ராடக்டை வச்சு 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 அதோட பாஸ் பண்ணக்கூடிய எலும்பு அப்படியே டென்சிட்டி கம்மியாயிடுது. அதோடைய உணர்வுகள், ரத்தம் போகக்கூடிய பாதைகள் எல்லாமே பிளட்டு ஃப்ளோ கம்மியாகி திக்னஸ் ஆகி அது ஒரு ஜாம் போகிற மாதிரி ஒரு பொசிஷனை உருவாக்கிடுறோம். ஸோ நம்மளுடைய நாளடைவில் ஒருத்தவங்க வந்து தொடர்ந்து ஒரு 2 வருடம் ஒருத்தவங்க ஃபோன் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அந்த ரேடியேஷன் வரக்கூடிய ஃபோன் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய நரம்புகள் எலும்புகள் எல்லாம் பலம் இழந்திருக்கும். நல்லா தானே இருக்கேன், நான் தான் யூஸ் பண்ணிட்டேன்னு தெரியும். இப்போ தெரியாது, பின்னாடி தெரியும். முன்னாடி பண்ணவங்களுக்கு இப்போ தெரியும். ஆக ஒரு ஏஜ் அவுட்குள்ளே எல்லா நரம்புகளும் பார்த்திங்கன்னா உங்களுடைய எலும்புகள்லாம் பார்த்திங்கன்னா அதோடைய சக்தியை இழந்துவிடும். அப்போ தான் நீங்கள் வந்து இப்படி பார்க்கும்பொழுது மரம் மரம் நீங்கள் உடையும், இல்லைன்னா கிளியும், இல்லைன்னா அதுக்கான தன்மையை பொசிஷன் மாறும். அப்போ என்ன ஆகும்னா உங்களோட ஒவ்வொரு நரம்புகளும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கழுத்து நரம்புகள் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். உங்களோட செர்விக்கல் அப்படிங்கிறத நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும், எந்தெந்த நரம்புகள் எங்கெங்கே போயிருக்குன்னு. அப்போ நீங்கள் இப்படி கம்ப்ரெஸ் பண்ணும்பொழுது அந்த நரம்பு மேலே இப்படி ப்ரெஸ் பண்ணும்பொழுது என்னாகும், இரத்த ஓட்டம் தடைபடும். இரத்த ஓட்டம் தடைபட்டால் என்னாகும், அங்கே டோட்டலாக மரத்து போக ஆரம்பிச்சிடும். இதுதான் கை ஷோல்டர் பார்த்திங்கன்னா பெயின் ஆரம்பித்து ஃபுல்லாக மரத்து போகும். இந்த 2 விரல்கள் ஃபஸ்ட்டு மரத்து போகும், ஏன்னா மெயின் நரம்பு இங்கே தான் கீழே வரும். அதுக்கப்புறம் நடுவிரல், அப்புறம் ஆள்காட்டி விரல், இப்படியே ஒன்று ஒன்றா போக ஆரம்பிச்சிடும். ஆக அது அடுத்து எங்கே போகும், கால் வரைக்கும் போகும். ஸோ ஒன்று லெஃப்ட்டு, ஒன்று ரைட், இல்லை லெஃப்ட் ரைட், இது அப்படியே விட்டிங்கன்னா ஸ்ட்ரோக்கில் கொண்டு வந்து நிறுத்தும். அப்போது என்ன விஷயம், நம்ம படுத்துக்கிட்டே பார்க்குறது, அதேமாதிரி கண்ணாமண்ணான்னு வெயிட் தூக்குறது, உங்களுடைய விட்டமினில் B12 ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இவ்வளோ பிரச்சனை வரும். ஆக கொத்தவரங்காய் ஜூஸ் எடுக்கணும். இதுக்கு முக்கியமாக கொத்தவரங்காய் 4 கொத்தவரங்காய் பச்சையாக போட்டு தண்ணியில் ஜூஸ் பண்ணி குடிக்கிறவங்களுக்கு பிரச்சனையே வராது. இருக்கிறவங்களுக்கு இதை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை சீக்கிரமாக சரியாகும். அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எது சாப்பிட்டாலும் நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். B12 plus நம்மளுடைய போன் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு என்னென்ன உணவுகளாக எடுத்துக்கணுமோ அத்தனையும் எடுத்துக்கணும். ஸோ இது எடுக்க ஆரம்பித்தா மட்டும்தான் இதுலேருந்து நம்ம ரெக்கவர் ஆக முடியும். ரெண்டாவது, இந்த மொபைல் படுத்துக்கிட்டே பார்க்குற விஷயத்தையும் குனிஞ்சிக்கிட்டே பார்க்குற விஷயத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் நீங்களே பார்க்கணும். மொபைல் இல்லாமல் இன்றைக்கி வாழ முடியாது தான். நிறைய விஷயம் பிஸ்னஸ் ஃபுல்லாக மொபைலில் தான் இருக்குது. அப்போ என்ன ஆகணும், நம்ம அதுக்கான பயிற்சி, அதுக்கான உடல் பயிற்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தசை நார்கள் இங்கே இருக்குது பார்த்திங்கன்னா தசை நார்கள் இழுக்க ஆரம்பிக்கும். இழுக்க பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய நரம்பு டைட்டாக ஆரம்பிக்கும். அப்புறம் உங்களுடைய ஃப்ளோ, ரத்த ஓட்டம் சீரில்லாமல் இருந்தாலோ இல்லை உங்களுடைய நரம்பை ஒரு எலும்பு கம்ப்ரஸ் பண்ணும். ஸோ நாளடைவில் இப்போ கம்ப்ரஸ் பண்ண கம்ப்ரஸ் பண்ண அங்கேயே அந்த நரம்பு பாதிக்கப்பட்டு ஒரு சைடில் கட் ஆகி போயிடும். ஸோ ஆரம்ப நிலையிலே நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். சரி, இப்போது சர்விக்கல் உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா சர்விக்கல் போகக்கூடிய இங்கே கழுத்து எலும்புகள் உங்களோட டெய்ல் வரைக்கும் இந்த L4 L5 வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு முக்கியமான எண்ணெய் முறை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அது மட்டும்தான் மஜ்ஜையை உருவாக்கும். அதில் இருக்கக்கூடிய குழம்பி, அதாவது எப்படின்னா உங்களுக்கு நம்ம அந்த ஒரு பிசுபிசுப்பு இருக்கும் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும், அது வத்திரும். ஏன்னா இது நம்ம ரேடியேஷன் பட்டு பட்டு அது இறுகிடும். ஸோ இறுக இறுக என்னாகும், அந்த இடத்துல வந்து லூப்ரிகேண்ட் இல்லாமல் தேய ஆரம்பிக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு அந்த இடத்த விட்டு டிஸ்லொகேஷன் மாறி போயிருக்கும். ஸோ அந்த அழகாக ஒரு ஜிக்ஸாக்காக போக வேண்டிய அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாமல் போனாலே இவ்வளோ பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ். நம்ம என்ன பண்ணணும், காலையில் எழுந்திரிச்ச உடனே கொத்தவரங்காய் ஒரு 3 கொத்தவரங்காய் 4 கொத்தவரங்காய் நல்லா கேளுங்க. சமைச்சா மட்டும்தான் கேஸ், நீங்கள் சும்மா சாப்பிட்டீங்கன்னா கேஸே கிடையாது. 40 டேஸில் உங்களுடைய எலும்பு மிக ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரணும். எண்ணெய் செய்யும் முறையை அழகாக சொல்கிறேன். விளக்கெண்ணெயில், அதாவது நீங்கள் என்ன பண்ணுங்க, நைட்டு நல்லா ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெயில் நம்ம பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா தூள் பண்ணி அப்படியே ஊற வச்சுருங்க. அந்த எண்ணெய் அடுத்த நாள், அதாவது பதப்படுத்தப்பட்ட நாள், நீங்கள் அது வந்து அந்த எண்ணெயை நீங்கள் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உள்ளே ஊடுருவி உங்களுடைய எலும்புகளை, தேய்ந்த எலும்புகளை சூப்பர் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களோட கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய அந்த நரம்பு டைட்டாக இருக்குது பார்த்திங்கன்னா, அதை லூஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய தசை நார்கள் இறுகி போட்டு ஃப்ரோஷன் சொல்கிற மாறுது பார்த்திங்களா, அதை ஃப்ரீ பண்ணி கொடுக்கும். ஸோ ரெண்டு டைப், ரெண்டு எண்ணெயில் பச்சை கற்பூரம் ஒன்று தான், ரெண்டு டைப்பில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒன்று, நீங்கள் வந்து விளக்கெண்ணெயில் நம்ம என்ன பண்ணுறோம், கற்பூரத்தை போட்டு நீங்கள் அதில் ஊற வச்சு அதில் நல்லா கலந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் the best. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சுளுக்குக்கெல்லாம் அந்த எண்ணெய் தான் போட்டு, ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். ஓகே, இது ஒரு ப்ராசஸ். இன்னொரு எண்ணெய் முறை என்னன்னு கேட்டிங்கன்னா கடுகு எண்ணெய்.
உங்களுடைய மஸ்டர்ட் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இதேமாதிரி கற்பூரத்தை போட்டு ஊற வச்சு அதுலேயும் நீங்கள் வந்து அந்த எண்ணெயை போட ஆரம்பிச்சிங்கனாக்கா போதும். ஃப்ரீயாக இருக்க டைம்லலாம் என்ன பண்ணிடணும், நல்லா சொத சொத சொதன்னு அந்த எண்ணெயை போட்டு உட்கார வச்சிருங்க. ஒரு 1 ஹவராக ஊறணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் அந்த எண்ணெய் உள்ளே ஊடணும். 2 டைப் எண்ணெயுமே நம்ம வந்து நல்ல யூஸ் கொடுக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்த இடத்தை இறுகி கல்லாகிற மாதிரி ஆகக்கூடாது. கல்லு கல்லாக தண்டு கண்டாக போயிடும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இந்த மசில் சாஃப்டாக இருக்கும். அது எல்லாம் இறுக போகும்பொழுது என்ன ஆகும், ஒரு சிம்பிள் ஒரு இமேஜினேஷன். இந்த ஸ்பான்ச்லாம் இருக்கு இல்லையா, அந்த கழுவுறதுக்கு ஸ்பான்ச் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பாஞ்சில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சைடு ஊசி குத்தி ஒரு நூலை எடுத்து நிறைய இழுக்கிறீங்க, சர சரசன்னு வரும். அதே ஒரு சிமெண்ட்டில் போட்டுட்டு இறுகி கல்லாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மாட்டிக்குது இல்லையா. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ஸ்பாஞ்சில் நினச்சிட்டு ஒரு நூலெல்லாம் போட்டு இழுத்து பார்க்குறீங்க. அப்புறம் ஸ்பாஞ்சை வந்து ஒரு சிமெண்ட்டில் ஊற வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு பிளாஸ்டோ பாரிஸில் ஊற வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இழுத்து பாருங்கள், டைட்டாகிடும் ஸ்பாஞ்ச். நீங்கள் இழுக்கிறது கஷ்டம், மாட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதேமாரி தான் இந்த தசை நார்களில் போகக்கூடிய நரம்புகளையும் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்லி போய் அந்த லூப்ரிகேண்ட் போயிட்டு லாக்காகி இறுகி டைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். மசில்ஸ் டைட் பிடிச்சாலே உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அப்போது நரம்பு கம்ப்ரெஷன் இருக்கும், இல்லைன்னா எலும்பு கம்ப்ரெஷன் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த ஆயில் போட போட மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வருமுன் காப்பதே ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரொம்ப ரொம்ப முக்கியமான 2 ஆயில் சொல்லியிருக்கேன். 2 ஆயில், ஒன்று வந்து விளக்கெண்ணெய், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மஸ்டர்ட் ஆயில். அது மீன்ஸ் உங்களுடைய கடுகு எண்ணெய். எதில் வேணாலும் நீங்கள் வந்து இந்த பச்சை கற்பூரம் போட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் லைட் ஹீட் பண்ணி போட்டிங்கன்னா போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்க போட தேவையில்லை. லைட்டாக ஹீட் பண்ணி நல்லா இதமான சூடில் உங்கள் கழுத்துலேருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து இங்கே உச்சந்தலையிலேருந்து உங்கள் டெய்ல் வரைக்கும் அப்படியே சும்மா மசாஜ்லாம் பண்ணணும்னு தேவையில்லை. சும்மா ஜஸ்ட் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். உள்ளே ஊடுருவி அதுக்கு ஒரு லூப்ரிகன் கொடுக்கும். ரெண்டாவது டைட் மசில்ஸை வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது அந்த காலத்தில் சூப்பராக இந்த எண்ணெயை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இது எல்லா வகையான கழுத்து வலியுமே போகும். ஆனால் அந்த எண்ணெயை மிஸ் பண்ண வேண்டாம். இது அந்த காலத்தில் நம்ம பாட்டி சொன்ன வைத்தியம். அதனால தான் இது வந்து என்றைக்குமே அவங்களுடைய வைத்தியம் தப்பானதில்லை, தோற்று போனதும் கிடையாது. ஸோ நிறைய பேர் இந்த பிரச்சனையில் இருக்காங்க தான் இந்த ஈஸி டிப்ஸ். ஆனால் மிகவும் வலிமையான ஒரு மருத்துவம் அண்ட் இந்த எண்ணெய். அதனால் இந்த எண்ணெயை மிஸ் பண்ண வேண்டாம். வருமுன் காப்பது அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு அந்த பெயின் வரும்போதே இப்போலாம் ரெடி பண்ணிக்கோங்க. நமக்கு மெயினாக மொபைல் யூஸ் பண்ணுறோம், குனிஞ்சிக்கிட்டே லேப்டாப் பார்க்குறோம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறதுனால தான் நம்மளுடைய சைஸு, முதுகோட சைஸு, எல்போ சைஸு, உங்களோட ஸ்கேல்ப்லாம், உங்களுடைய ஷோல்டர்ஸ் எல்லாமே வந்து டிஸ்லொகேஷன் ஆகிறதுக்கு இன்றைக்கி நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது. நல்லா தூக்கம் போயிடும், நேராக படுக்க முடியாது. இதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா குணமளிக்க முடியாத ஒரு எண்டுக்கு போயிடக்கூடாது. அதனால தான் எல்லாருமே மேக்ஸிமம் பேருக்கு இன்றைக்கி இந்த பிரச்சனை இருக்குது. கை மரத்து போகுது, இந்த சைடு கை மரத்து போகுது, கை காலெல்லாம் மரத்து போகுது. இந்த எண்ணெய் மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். செய்து பாருங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.